நண்பர்களுக்கு வணக்கம். இப்ப இந்த வீடியோவில் நம்ம விஷ்ணு புண்ணிய காலம் என்றால் என்ன என்று பார்ப்போம். அது இந்த வருடத்தில் எப்பொழுது வருகிறது என்பதை பார்ப்போம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாசி மாதம் ஒன்றாம் தேதி, வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி, ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி, கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி, இந்த தேதியில் vishnupathi punyakalam வருகிறது. சரி, vishnupathi punyakalam என்றால் என்ன? எல்லாம் வல்ல மகாவிஷ்ணு இரண்யனை வதம் செய்ய நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்ய வதம் முடிந்த பின்பு அவருடைய, அதாவது வந்து நரசிம்மருடைய உக்ரம் தணியவில்லை. இதை அறிந்து தேவர்கள் எல்லாம் மகாலட்சுமியிடம் சென்று முறையிட்டார்கள். மகாலட்சுமி தாயார் வந்து நரசிம்மரிடம் செல்லும் பொழுது அவர் சாந்தமாகி யோக நரசிம்மராக காட்சியளித்தார் என்பது வரலாறு. அந்த காலம்தான் vishnupathi punyakalam என்று கூறப்படுகிறது. இந்த vishnupathi புண்ணிய காலத்தில் நாம் பெருமாள் கோயிலை வலம் வரும் பொழுது நமக்கு நினைத்த காரியம் கைகூடுவதை பார்க்கின்றோம். இந்த ஆண்டு முதல் முதல் vishnupathi punyakalam வரும் மாசி மாதம் ஒன்றாம் தேதி பிப்ரவரி பதிமூணு அன்று வருகிறது. அன்று அதிகாலை நாலு முப்பதிலிருந்து பத்து மணி வரை vishnupathi புண்ணிய காலம். தீராத பல பிரச்சனைகள், தீராத நோய்கள், ஜாதகத்தில் பித்ரு தோஷங்கள், களத்திர தோஷங்கள் அனைத்தையும் தவிடுபொடியாக்கும் இந்த vishnupathi புண்ணிய கால வழிபாடு. இந்த வழிபாடுகளை நாம் எப்படி செய்ய வேண்டும் என்றால், அதிகாலை நாலு முப்பதிலிருந்து பத்து மணி. பொதுவாக வந்து பெருமாள் கோயில் நேரத்தில் திறந்துடுவாங்க. அப்படி திறக்கவில்லை என்றாலும் ஏழு மணிக்கு எல்லா பெருமாள் கோயிலும் திறந்து விடுவார்கள். அது வெள்ளிக்கிழமை என்பதால் கொஞ்சம் நேரமாகவே பிரம்ம முகூர்த்தத்திலேயே திறந்து விடுவார்கள். விடியற்காலம் பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் எழுந்து குளித்து அதற்கு முன்னதாக இருபத்தி ஏழு பூ, எந்த பூவா இருந்தாலும் சரிங்க, இருபத்தி ஏழு பூ எடுத்துக்கோங்க. முதல் நாள் நைட்டே அதை எடுத்து வச்சுக்கோங்க. இருபத்தி ஏழு பூ பெருமாள் கோயில் சென்று கொடி மரத்துடன் சேர்ந்து ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு மலரை கொடிமரத்தில் வைத்து நாம் என்ன பிரார்த்தனை செய்கிறோமோ, அதாவது ஒரே பிரார்த்தனையாக தான் இருக்கும், அது எந்த வேண்டுதலா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு கோரிக்கை, அந்த ஒரே ஒரு கோரிக்கையை முன்னிட்டு இருபத்தி ஏழு முறை பெருமாள் கருவறையும் சேர்ந்து பெருமாள் கோயிலையும் வலம் வர வேண்டும். இருபத்தி ஏழு முறை, இருபத்தி ஏழு பூ. அந்த பூ எதுக்குன்னா அந்த எண்ணிக்கைக்காகத்தான், அந்த இருபத்தி ஏழுங்கிற எண்ணிக்கைக்காகத்தான் அந்த இருபத்தி ஏழு பூ. இப்படி நாம் வேண்டுதல் செய்யும் பொழுது நமது கோரிக்கை நியாயமானதாக இருந்தால் அடுத்த மூணு விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள் இதை எல்லாம் வல்ல மகாவிஷ்ணு நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கை. இந்த பிரார்த்தனை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக மாமிசம் தவிர்க்கவும், மாமிசம் சாப்பிடக்கூடாது. அதே போல மது இருக்கக்கூடாது. இப்படி பரிசுத்தமாக நாம் இருந்து தூய்மையாக மகாவிஷ்ணுவையும் லட்சுமி தாயாரையும் வேண்டினால் நமது கோரிக்கைகள் மூன்று விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள் உறுதியாக நிறைவேறும் என்று கூறிக்கொள்கிறேன். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தில் இருபத்தி ஏழு முறை பிரார்த்தனை, மனமுருக பிரார்த்தனை செய்து வழிபட வேண்டும். நன்றி, வணக்கம்.